அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லாவிரதம் கோலையெல்லாம் ஓங்குக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. பெரியோர்களே, தாய்மார்களே, குழந்தைகளே, சலக்கான்பட்டியைச் சேர்ந்த ரவிச்சந்திரன் பார்வதி அவர்களுடைய பேர குழந்தையும் பரந்தாமன் தயவு திரு பரந்தாமன் தயவு கலைச்செல்வி அவர்களுடைய மகன் தங்கவேலு குழந்தையின் பிறந்த நாளை முன்னிட்டு இதோ ஆஞ்சநேயருக்கும் வள்ளல் பெருமானுக்கும் முருகப்பெருமானுக்கும் பூஜை நடந்து கொண்டிருப்பதால் இந்த பூஜையில் கலந்து கொண்டு அன்னதானத்திலும் பங்கு கொண்டு தங்கவேலு குழந்தையை வாழ்த்தும்படி கேட்டுக்கொள்கிறோம். சலக்கான்பட்டியைச் சேர்ந்த தயவு திரு ரவிச்சந்திரன் பார்வதி அவர்களுடைய பேர குழந்தை தங்கவேலு குழந்தையின் பிறந்த நாளை முன்னிட்டு நம் தர்மசாலையில் சிறப்பு பூஜையும் அன்னதானமும் நடந்து கொண்டிருப்பதால் பூஜையில் கலந்து கொண்டு எம்பெருமான் அருள் பெற்று அன்னதானத்திலும் பங்கு கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். தயவு திரு பரந்தாமன் கலைச்செல்வி அவர்களுடைய மகன் தங்கவேலு குழந்தையின் பிறந்த நாளை முன்னிட்டு பூஜை நடந்து கொண்டிருக்கிறது. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தன் கடம்பனுக்கு அரோகரா, ஆறுமுகனுக்கு அரோகரா, வடிவேலனுக்கு அரோகரா, செந்தில்நாதனுக்கு அரோகரா. வடிவேலும் மயிலும் தங்கவேல் குழந்தையை காக்கட்டும். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. பெரியோர்களே, அன்னதானமே சகல தானங்களிலும் சிறந்தது. அப்படிப்பட்ட பசியை தீர்க்கும் அன்னதானத்தை செய்யும் தெய்வ திரு ரவிச்சந்திரன் பார்வதி பரந்தாமன் கலைச்செல்வி ஆகியோர்கள் குடும்பம் எல்லா நலன்களும் பெற்று பல்லாண்டு காலம் வாழ்க வளமுடன் என தர்மசாலை மூலமாக வாழ்த்துகிறோம். தங்கவேலு குழந்தை உடல் ஆரோக்கியத்திலும் கல்வியிலும் விளையாட்டிலும் மற்ற எல்லா விஷயத்திலும் சுறுசுறுப்புடன் இருந்து இறைவன் அருளால் எல்லா நலன்களும் பெற்று பல வெற்றிகளையும் சாதனைகளையும் புரிய வேண்டும் என முருகப்பெருமான் அருளோடும் வள்ளல் பெருமான் அருளோடும் ஆஞ்சநேயருடைய அருளாலும் அந்த குழந்தை எல்லா நலன்களும் பெற வேண்டும் என அனைவரும் வாழ்த்துகிறோம். இதோ பூஜை நடந்து கொண்டு இருக்கிறது. பூஜையும் அன்னதானத்திலும் கலந்து கொண்டு அந்த குழந்தையை வாழ்த்தும்படி கேட்டுக்கொள்கிறோம். இதோ அன்னதானம் நடக்க இருப்பதால் அனைவரும் வந்து பங்கு கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி.
அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம். அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம். அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம். அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம். அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம். அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம். பொருட்சாரும் மறைகளெல்லாம் போற்றுகின்ற தெய்வம். பொருட்சாரும் மறைகளெல்லாம் போற்றுகின்ற தெய்வம். போதாந்த தெய்வம் உயர்நாதாந்த தெய்வம். போதாந்த தெய்வம் உயர்நாதாந்த தெய்வம். இருப்பாடு நீக்கி ஒளி ஈந்தருளும் தெய்வம். எண்ணிய நான் எண்ணியவாறு எனக்கருளும் தெய்வம். எண்ணிய நான் எண்ணியவாறு எனக்கருளும் தெய்வம். இருப்பாடு நீக்கி ஒளி ஈந்தருளும் தெய்வம். எண்ணிய நான் எண்ணியவாறு எனக்கருளும் தெய்வம். எண்ணிய நான் எண்ணியவாறு எனக்கருளும் தெய்வம். அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம். அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம்.